சொந்த வீடுங்கிறது நம்ம எல்லாருடைய வாழ்நாள் கனவு. அந்த கனவை நனவாக்க இதோ ஒரு சூப்பர் சான்ஸ். புது கிராமத்துல 2 சென்ட் இடத்துல வாஸ்துபடி வடக்கு பார்த்த வாசல், ரெண்டு பெட்ரூமோட ஒரு அழகான வீடு உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
வீடு பழசா இருக்குன்னு யோசிக்காதீங்க. பெயிண்ட் அடிச்சு அழகா நீங்க நினைக்கிறத விட மாத்தி கொடுத்துருவாங்க நம்ம dream house real estate.
Painting, பிளம்பிங்னு எல்லா வேலையும் நம்ம ட்ரீம் ஹவுஸ் ரியல் எஸ்டேட்டே பக்காவா முடிச்சு தந்துருவாங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்துல இருக்கறதால போயிட்டு வரதுக்கும் ரொம்ப ஈஸி. விலைய பத்தி கவலையே படாதீங்க. மார்க்கெட் ரேட்டை விட ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில, அதுவும் லோன் வசதியோட நாங்க பண்ணி தரோம்.
பொங்கல் ஆஃபரும் உண்டு. புரியலையா? விலையில டிஸ்கவுண்ட்டும் உண்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க.
உங்க கனவை நிஜமாக்குறோம். உடனே கூப்பிடுங்க. இப்படி ஒரு ஆஃபர் இனி கிடைக்காது. புது கிராமத்துல பட்ஜெட் விலையில ஒரு சூப்பர் வீடு. 2 சென்ட் இடம், வடக்கு பார்த்த வாசல், டபுள் பெட்ரூம், சகல வசதிகளுடன். பெயிண்டிங் முதல் பிளம்பிங் வரை கம்ப்ளீட் ஃபினிஷிங். எல்லாத்தையும் விட முக்கியம், விலைய கேட்டா ஆச்சரியப்படுவீங்க. மார்க்கெட் ரேட்டை விட ரொம்ப ரொம்ப கம்மி. லோன் வேணுமா? கவலையே.